இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என்னையும் கூட இந்த டிவி நேயர்களுக்கு, யூடியூப் நேயர்களுக்கு சாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு கோடி நன்றி சொல்லுகிறேன். ஏனெனில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி எனக்கு திடீர்னு லூஸ் மோஷன் ஆகி வாமிட் ஆகி நான் அன்கான்சியஸில் போயிட்டேன். மூணு மணி நேரம் என் பேர் என் சின்ன பையன் தான் என் கூட இருந்தான், ப்ளஸ் டூ படித்தவன். அன்றைக்கி என்ன செய்யணும்னு தெரியல. அப்படியே உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே என் புடவையில வாமிட் பண்ணியிருக்கேன். வாமிட் பண்ண உடனே அப்படியே அன்கான்சியஸ் ஆகிட்டேன். தெரியல. அவன் ஆச்சி ஆச்சி ஆச்சின்னு சொல்லி கத்தி கதறி பார்த்துருக்கான், ஒன்றும் இல்லை. சரின்னு அவங்க அப்பா ஊரில் இருந்தவருக்கு ஃபோன் அடித்து, அவர் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடுவார். அப்போ அவருக்கு ஃபோன் அடித்து இந்த ஜெபக்குழுவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் அடித்து கான்ஃபரன்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிவித்து குரூப்பில் போட்டு விட்டு அப்புறம் எல்லோரும் வந்துட்டாங்க. எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அற்புதமாக அதிசயமாக மூணு மணி நேரம் கழித்து வீட்டுக்கு ஒரு டாக்டர் வந்து, ஒரு தெரிஞ்ச விசுவாசி வந்து கூப்பிட்டு அந்த ஊசி போட்டிருக்காங்க, முகத்தில் அடிச்சிருக்காங்க. சரியா எனக்கு தெரியலை, ஊன் கேட்கல ஆண் கேட்கல. அப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க நரம்பு டாக்டரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு ஊசி போட்டிருக்காங்க, ஆறு மணிக்கு மேலே கொஞ்சம் தெளிவு வரும், அப்போ நீங்கள் காரில் வச்சு கூட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வாடகை கார் பிடிச்சு கூட. சரின்ட்டு எனக்கு ஆனால் தெரியாது. எனக்கு மட்டும் ஆனால் உள்ளுக்குள்ளே தேவ கிருபை தேவ கிருபை அது மட்டும் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்குள்ளதான் சொல்கிறேன், அத்தவங்க மற்றவங்களுக்கு கே கேட்காது. ஆண்டவர் அற்புதமாக எனக்கு மீண்டும் ஜீவனை கொடுத்து எனக்கு சுகத்தை கொடுத்து இந்த டிவிலையும் சாட்சியாக என்ன நிறுத்தி இருக்கிறார். நான் இப்போ சுகமாக இருக்கிறேன். கர்த்தருக்கு கோடி கோடி நன்றி.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற்பெற்ற நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெய்வ சமூகத்திலிருந்து கூறுகிறோம். அநேக சாட்சிகள் வருகிறது இந்த புரோகிராம் மூலம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எல்லாரும் நல் நன்றாக இருப்பீர்கள் என்று தெய்வ சமூகத்தில் விசுவாசிக்கிறேன். நீங்கள் நன்றாக இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்க்குற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபக்குறிப்பு கொடுக்குற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஒரு பங்காளர் திட்டம் வைத்திருக்கிறோம். அதில் சேர்றவங்களுக்கு பாஸ்டிங்கோடு கூட நாங்கள் என்ன செய்கிறோம், ஜெபிக்கிறோம். இந்த பங்காளர் திட்டம் மூலம்தான் உங்களுடைய ஜெப உதவினாலும் உங்கள் காணிக்கையினாலும் தான் கர்த்தருடைய பெரிதான கிருபையால் இந்த ஊழியம் தொடர்ந்து இந்த சுவிசேஷ ஊழியம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுவரை ஜெபித்த கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஆண்டவர் சித்தப்படி ஜெபத்தினாலும் காணிக்கினாலும் தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர் இப்போ ஜெபம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். தேவ ஆவியானவர் அசைவாடுவீராக. உங்கள் மகிமை இறங்கட்டும், உங்கள் வல்லமை இறங்கட்டும், உங்கள் பிரசனை இறங்கட்டும். இதை பார்க்க பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அலே லோயா ராகா லாபாரவ கர்த்தர் முகமாய் பேசுவீராக. அலே லோயா, மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. அலே லோயா ராகா லீகார அற்புதங்களுக்கு ஏங்குற பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நசனா இயேசுநாமத்தில் நடப்பதாக. இந்த செய்தி நூறு மடங்கு பலன் தருவதாக. வசன பொறிக்க பிசாசை இயேசுநாமத்துல சபிச்சு பார்த்தழுகிறோம். ஆவியானவரே, வசனத்துக்கு சொந்தக்காரரே, கிரியை நடப்பீங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு, உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் மத்தியிலே அற்புதங்களை செய்வார். பாருங்க, அற்புதம் செய்வதற்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன கேட்கிறாரு? முத பரிசுத்தம் வேணுங்கிறாருங்க. ஏன்னா அந்த உலக அநீதிக்குள்ள கிடக்கிறது. யோசுவா மூணு அஞ்சு இல்லை நீங்க படிச்சு பாருங்க, அது தெளிவா எழுதப்பட்டிருக்கு. பரிசுத்தத்துக்கும் அற்புதங்களுக்கும் சம்பந்தம் இருக்குதுன்னு தெரியுது. இன்னைக்கு அநேகர் அற்புதம் வேணும், ஆண்டவரே குருடரை பார்க்க வைத்தீரே, அதை மருத்துவரை எழுப்புனீரே, எனக்கு செய்ய மாட்டீரா? ஆமா, ஆண்டவர் செய்வாரு. அவர் அவர் வாக்குத்தத்தம் மாறாதவர். ஆனா நீங்கள் நானும் பரிசுத்தமா ஜீவிக்கிறோமா? பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாரே அப்பா. ஒன்று பேதுரு ஒன்னு பதினாறு பதினஞ்சு இப்படி சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. பதினஞ்சாவது வசனம் சொல்லுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் என்ன செய்யுங்க, பரிசுத்தருங்க. போக இடத்துல பரிசுத்தம், பார்க்குற இடத்துல பரிசுத்தம், கேட்குற இடத்துல பரிசுத்தம். பரியாசக்காரர் உட்கார இடத்துல நம்ம நிற்க கூடாது. பாவிகள் வழியில நடக்கவே கூடாது. அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது. சர்ச்சுக்கு போனோமா, ஆராதனை முடிஞ்சதா, அங்கே உட்காந்து கதை பேசிட்டு இருக்க கூடாது. அது கதை பேசுகிற இடமே கிடையாது. பரிசுத்த குலைச்சல் உண்டாயிரும் சபைக்குள்ள. அங்கதான் ஊர்க்கதை, வம்பு கதை, கல்யாண கதை, சடங்கு கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் வீட்டில் பேசக்கூடாதா, வெளியில வந்து பேசக்கூடாதா? நான் கேட்குறேன். நான் நேராக பார்த்துருக்கேன். அப்படி இருக்காதீங்க. பரிசுத்த குலைச்சல் சபைக்குள்ள உண்டாயிரும் உங்களால. அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நம் தேவன் பரிசுத்தமா இருக்கிறாரு. லேவி ஆகமத்துல அதை குறித்து நம்ம பார்க்க முடியும். அதாவது நம்ம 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 பரிசுத்தமான மாத்துறதே அவர் தான். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை என்ன செய்யும், சுத்திகரிக்கும். அவர் ரத்தம் தான் நம்மளை பரிசுத்தமாக்கும். அவருடைய ஆவி நம்மளை பரிசுத்தமாக்கும். வசனம் நம்மளை பரிசுத்தமாக்கும்.
அவர் நாம நம்மளை பரிசுத்தமாக்கும். பரிசுத்தத்துக்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க யாராலையும் முடியாது. அப்பொழுது நம்ம எதிர்பார்த்துக்கிற அற்புதம் நிச்சயம் நடக்கும். யோசுவாவை குறித்து நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா? யோசுவாவை பார்த்து, யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தது அந்த அறிக்கையிடுறாரு, நீங்க என்ன செய்யுங்க, பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவில் அற்புதங்களை செய்வார். உங்க மத்தியில, உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்க தொழில, உங்க சபையில, சமுதாயத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அற்புதங்களை செய்வதில் அவருக்கு ஒப்பான தேவன் இல்லவே இல்லை. யாத்திராகமம் பதினஞ்சு பதினொன்னு சொல்லுகிறது, அற்புதங்களை செய்வதில் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாலு சொல்லுகிறது, நான் அற்புதமான ஒரு அதிசயத்தை நான் செய்வேன். ஏசாயா எட்டு பதினெட்டு சொல்லுகிறது, நாம் இஸ்ரவேலிலே நாமும் கர்த்தர் நம்ம கொடுத்த பிள்ளைகளும் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்குன்னு இருக்கு. நம்மளே ஒரு அற்புதம் பேர் வைக்கிறாரு. ஏன்னா ஏசப்பா அற்புதர். ஆகவே அவருடைய பிள்ளைகள் நாமத்தை தரித்து கொண்ட அத்தனை பிள்ளைகளும் அற்புதங்கள் தான். பரிசுத்தமாய் வாழணும். நம்ம சொல், செயல், நடத்தை எல்லாவற்றிலும் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அப்பப்ப நம்ம தவறு பண்ணும்போது, நடத்தையில தவறு வரும்போது, பேச்சுல தவறு வரும்போது, சிந்தனையில தவறு வரும்போது, பரிசுத்த குலைச்சல் ஏற்படும் போது சாத்தான் கொண்டு வந்து விதையை போடுவான், பரிசுத்த குலைச்சலை போடுவான், பொல்லாத ஜனங்கள் வந்து போடுவாங்க. உடனே இயேசு ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டு அப்பப்ப என்ன செய்யணும், சுத்திகரிக்கப்பட்டு நம்மளை பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். அநேகர் கே ஜெபம் பண்ணும்போது ஆராதனை இத்தனை மணி நேரம், ஏழு மணி நேரம் உட்காந்துருக்கீங்களே, துதி ஆராதனை ஏழு மணி நேரம் வைப்போம், பன்னெண்டு மணி நேரம் வைப்போம், இருபத்தி நாலு மணி நேரம் வைப்போம். அப்போ கேட்போம், ஏதாவது பார்த்தீங்களா, ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒன்றும் தெரியல, எனக்கு தூக்கமாக வந்துருச்சு. பரிசுத்த குலைச்சல் உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு நம்மகிட்டே வந்து கேட்பாங்க. உன் இருதயம் சரியில்லை, உன் பேச்சு சரியில்லை, உன் கண்ணு சரியில்லை, அலையில வந்து போன நோண்டிக்கிட்டே இருக்குது சர்ச்சில். பரிசுத்தம் வர எப்படி வரும்? வராது. சைலன்ஸில் போட்டுட்டு உன் பிரேயரில் உட்காரணும். மைண்டை டைவர்ட் பண்ணுகிற எல்லா காரியத்தையும் விட்டுறணும். முத உங்கள் சிந்தனையில் ஒரு பரிசுத்தம் தேவை. ஏன்னா நம்ம அநீதி நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம், பாவிகள் நிறைந்த மக்கள் இடத்துல நம்ம வசிக்கிறோம். நாம் பாவிகளாக இருக்கிறதுல தான் இயேசு உலகத்துக்கே வந்தார். அவர் நல்லவர், அவரை தவிர வேற யாருமே இல்லை. நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவமையை இழந்த உண்மைதான். ஆனால் நம்ம பாவத்தை மன்னிச்சிருக்காரு ஆண்டவர், நம்மளை பரிசுத்தவனாய் மாற்றிருக்கிறாரு. ஒரு எண்ணம் வேண்டும், உண்மை வேண்டும், நீதி வேண்டும். அங்கே முதலாவது ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, உங்க வாழ்க்கையில இன்னும் திருமணம் நடக்க நடக்காம இருக்குதா, தொழில் சரியில்லையா, கடனா இருக்குதா, லோன் அடைக்க முடியலையா, வர வேண்டிய பணம் வரலையா, குழந்தை இல்லையா, ஊழியம் செய்றீங்க பார்ட் டைமோ ஃபுல் டைமாவோ விருத்தி அடையலையா, பரிசுத்த குலைச்சல், ஆண்டவரே இந்த அற்புதத்தை செய்யுங்க, அந்த அதை செய்யுங்கிற, ஏன் ஆண்டவர் நான் செய்யலை? உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒன்று பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார்.
உண்மை எதிர்பார்க்கிறார், நீதி எதிர்பார்க்கிறார். அநேகருக்குள்ள இன்னைக்கு மாய்மாலம் இருக்கிறது, பிராடு இருக்கிறது, செய்யறது ஒண்ணு சொல்றது ஒண்ணு, யாரையுமே நம்புற மாதிரி இல்லை இந்த காலத்துல. பண ஆசை எல்லாத்தையுமே வேறு, பணம் எல்லாவற்றிற்கும் உதவும் தான். அதுக்காக பணம் கொடுக்கறவங்களுக்காக உன்னை சப்போர்ட் பண்ணக்கூடாது. கத்த இந்த ஊழியத்துக்கு நிறைய பேர் கொடுத்தவங்களா நிறுத்திட்டாங்க. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், யார் கொடுக்குற நிறுத்தினாலும் நான் கொடுக்குற நிறுத்த மாட்டேன். மீன் வாயிலிருந்து வெள்ளி காசை கொடுத்தவர் அப்படி கொடுக்கறது ஒரு வழி அடையும் போது ஏழு வழி ஆண்டவர் திறக்கிறாரு. ஆண்டவர் சொன்னாரு, மகளே நீ உன்னத ஊழியத்தை செய்யற, நீ உண்மையான ஊழியத்தை செய்யற. நான் சொல்லுவேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் இன்னும் என்னப்பா பரிசுத்த குலைச்சல் இருக்கு எனக்கு, நீங்க என்ன மேரேஜ் ஆகி ஐம்பது வருஷம் ஆச்சு எனக்கு மதுரைக்கு வந்து, ஆனா ஒரு அடி நிலம் கூட எனக்கு வீடு நீங்க கொடுக்கல, இன்னும் என்ன வாடகை வீடே சுத்திட்டு தரேனே கேட்பதுண்டு. ஆண்டவர் சொன்னாரு, இந்த பூமி நிறைவும் என்னுடையது, என்னுடையது. ஆனா நீ பரலோகத்துல அநேகருக்கு வீடு கட்டி கொடுத்துட்ட மகளே அப்படிங்கிறாரு. நான் அநேகரை ரட்சிப்புல நடத்திட்ட மகளே, ஒரு பெரிய தீர்க்கதரிசி. நான் அவர்கிட்ட சும்மா ஜோமணும்னு பண்ணினேன். அவர் என்கிட்ட சொன்னாரு, அம்மா நீங்க சிங்கத்தை போல தைரியமா இருக்கீங்கன்னு சொன்னாரு. ஐயோ நான் பயந்தாங்குள்ளி ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். நீங்க மறுபடி சொன்னார். இப்ப தான் வசனத்தை நான் படிச்சேன், நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஒண்ணுன்னு நினைக்கிறேன். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். ஆகா வசனத்தை சொல்றாரு. அப்புறம் அவர் சொன்னாரு, நீங்க அநேகரை ஆண்டவர்கள் நடத்துன்னு பிரயாசப்படுறீங்க, உங்களுக்கு இவாஞ்சலிக் ஊழியம்தான், அதுல மாற்றமே இல்லை. ஆனா உங்க மூலம் நிறைய ரட்சிக்கப்பட்டு படுறாங்க. ஆனா ஊருக்கு பயந்துட்டு, நாட்டுக்கு பயந்துக்கிட்டு, சமுதாயத்துக்கு பயந்துக்கிட்டு, வீட்டுக்கு பயந்துக்கிட்டு அநேகர் என்ன செய்யறாங்க, ரட்சிக்கப்பட்டவங்க வீட்டுல இருந்து ஜெபம் பண்றாங்க. ஆனா நிறைய பேர் சபைக்கு வாராங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரே சொன்னார், நான் எதுவும் சொல்லலை. நான் நினைப்பேன், ஆண்டவரே நான் பிரயாசப்பட்டது விருதா போயிடுச்சா, ஓடுனது ஒரு ஆத்துமாவுக்கு மணிக்கணக்கா நான் செலவு பண்றேனே வேஸ்டா போயிடுச்சா அப்படின்னு நினைப்பது உண்டு. நான் பரிசுத்தரை போதிக்கிறேனே, பரிசுத்த பரலோகத்துக்கு வரணும்னு நான் விரும்புறேனே எல்லாரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது அவர் கரெக்டா சொன்னார், நீ நினைக்காத, நீ பிரயாசப்படுகிற இந்த ஆத்துமா ஆதாயத்துல யாருமே நரகம் போக மாட்டாங்க மகளே. வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணாலும் அவங்க என்ன செய்வாங்க, பரலோக ராஜ்யத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது போதும் ஆண்டவரே எனக்கு, பரலோகத்துல ஆத்துமாக்களை சேர்க்கிறது அது பெரிய காரியம் இல்லையா? இந்த பூமியில ஒரு வீடு இல்லாட்டா பரவாயில்ல ஆண்டவரே, அநேகருக்கு பரலோகத்துல வீடு கட்டி வைக்கிறீங்களே நீங்க, இதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு நான் சொல்லுவதுண்டு. யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல அதை குறித்து நம்ம என்ன செய்ய முடியும், பதினொன்னாவது வசனத்தை பார்க்கும்போது முதலாம் அற்புதத்தை இயேசு கல்யாண வீட்டுல செய்றார். ஏன் உங்க கல்யாண வீட்டுல இன்னும் வாங்கின கடனை அடைக்க முடியல, கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது, கல்யாணம் கட்டி கொடுத்த வீட்லயும் டைவர்ஸ்ல நிக்குது, ஏன் ஏன் கேளுங்க ஆண்டவர்கிட்ட. பரிசுத்த குலைச்சல், உண்மை இல்லை, நீதி இல்லை உங்ககிட்ட. ஆண்டவர் எந்த காரியத்துல வஞ்சித்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆக நம்ம பார்க்குறோம், முத கீழ்ப்படிதல். அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள் மரியாளம்மா சொல்லிட்டு விலகிட்டாங்க. அப்ப கீழ்ப்படியணும். நாலாவதாக என்ன செய்யணும்? நம்ம கீழ்ப்படியணும். ஐந்தாவதாக வார்த்தையை நம்பணும், விசுவாசிக்கணும். யோவான் நாலு ஐம்பத்தி நாலு இப்படி எழுதப்பட்டிருக்குது. அப்ப ஏன்னா நூற்றுக்கு அதிபதியுடைய குமாரடங்க குணமாகிறத பார்க்குறோம். வார்த்தையை நம்பி போனா, ஆண்டவரே வார்த்தையை நம்புங்க. உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? ஆண்டவரே உங்க வார்த்தை மேல எனக்கு நம்பிக்கை தாங்கப்பா, விசுவாசத்தை தாங்கப்பா. பைபிள் படிச்சா மனசுல பதிய மாட்டேங்குது, உதவி செய்ய ஜெபம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் கர்த்தர் உதவி செய்வார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, சோத்தரிக்கிறோம். இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்த குலைச்சல் உண்டாக்குற ஆவி இயேசு கிறிஸ்து நாமத்தை வெளியேறி போவதாக. அலை லோயா ராகாலாபா. ஜெபிக்க முடியல ஆண்டவரே, அந்த நிலைமையை மாற்றி ஆண்டவரே ஜெப ஆவினால் விண்ணப்பத்தினால் மன்றாட்டினால் நிரப்ப ஆண்டவரே. பைபிள் படித்தா ம மைண்டு டைவர்ட் ஆகுது. இயேசு கிறிஸ்துவாவை நீங்கி போவதாக. இன்னும் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலைன்னு கவலைப்படுறாங்க. திருமண காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. கற்பத்தின் கனி பத்து வருஷமா இல்லை, பாஞ்சு வருஷமா இல்லை, அஞ்சு வருஷமா இல்லை, இயேசு கிறிஸ்து நாமத்துல கற்பத்தின் கனி உண்டாகட்டும். மரண படுக்கைகள் மாறட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அமே ஊழியத்தில் எல்லாம் விரிவாகட்டும் ஆண்டவரே. ராகா தீகா லோன் கடன் அடைக்கப்படட்டும் ஆண்டவரே. சொத்து பிரச்சனை நீங்கட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அலையிலேயே வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லாத்தையுமே விலை காத்துங்க இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென் ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு.
மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.